ஹாய், எங்கள் வீட்டு பால் கொழுக்கட்டை. இதுக்கு வந்து அரிசி மாவை லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கு கூடால வந்து தண்ணி ஊற்றி வரவேணாம். நம்ம கொஞ்சம் லேசு சூடு வெள்ளம் போதும், ரொம்ப சூடு வெள்ளம் வேண்டாம். அதில் லேசாக உப்பு போட்டு அந்த சுடு வெள்ளத்தை ஊற்றி சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி பிடிச்சிக்கோங்க. அந்த பால்ஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்க லேசாக மாவு தூவிக்கோங்க. அப்புறம் ஒரு தேங்காயில் பாதி முறி தேங்காய் திருவி எடுத்து அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேங்காய் பாலும் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருந்த சின்ன சின்ன அந்த பால்ஸ் மாதிரிப்பட்ட உருண்டையை சேர்க்கணும். சேர்த்ததுமே நம்ம வந்து ஆப்பையை வச்சு கிளறக்கூடாது. கிளறுனா அந்த பால்ஸ் எல்லாம் உடஞ்சி போயிடும். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம லேசாக அடி பற்றிக்காமல் கிண்டி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதில் ஒரு 2-3 ஸ்பூன் சீனி தேவை. நம்ம தேவை நல்லா இனிப்பு வேணால் நிறைய சீனி போட்டுக்கலாம். இல்லைன்னா 2-3 ஸ்பூன் சீனி போட்டு தேவைக்கேற்ப சீனியை போட்டு நல்லா கலக்கி வச்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் மாவு எடுத்து பச்சை தண்ணியில் நல்லா கலந்து அதை வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கணும். அது நல்லா கொதிச்சு வந்திருக்கும் போது அந்த பேஸ்ட்டையும் தூக்கி நம்ம ஊற்றணும். ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். இதுக்கு கூட லேசாக நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.